இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன் நண்பர்களே. இன்றைக்கி நாம் வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு அண்ணன் எனக்கு கீழே கமெண்ட் போட்டிருக்காரு. அது அதை போட்டது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன போட்டிருக்காரு தெரியுமா? nellaivelu உன் கூட சேர்ந்தவங்க தானே வந்து இந்த elagayu, காயத்ரி, சிக்காபாயி, சுமி, gpmuthu, சாதனா, ஆ நீ அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நீ ஏன் எப்படி சொல்லி ஒரு அண்ணன் கமெண்ட் போட்டிருக்காரு. அவர் தான் அந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே, சொல்கிறேன். அப்புறம் நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா elagayu ஃபேமிலி அவங்கெல்லாம் வந்து ஃபேமிலியாக கண்டென்ட் போடுறாங்க, சண்டை போடுறாங்க, அது ஒரு விஷயம். சிபி முத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி கோமாளித்தனம் பண்ணார், காமெடி பண்ணார், அவர் நல்லா ரீச் ஆகிட்டார். அதே மாதிரி elagayu ஃபேமிலி அவங்க ஃபேமிலி ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சாதனாவும் அப்படித்தான், அதுவும் அரை குறையாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கோமாளித்தனமாக பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு அதுவும் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஆனால் நான் மட்டும் ஏன் வரலை, எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே வரலை, எந்த பரிசும் வரலைன்னா அதுக்கு காரணம் இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கேட்காரு, தீபாவளிக்கு பொங்கலுக்கு நல்ல நாளைக்கெல்லாம் வந்து கிஃப்ட் அனுப்புகிறாங்க, மிக்சி அனுப்புகிறாங்க, கிரைண்டர் அனுப்புகிறாங்க, ஃபோன் அனுப்புகிறாங்க, ஏன் தங்கச்செயின் கூட அனுப்புகிறாங்க, உனக்கு ஏன் இது வரைக்கும் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஐயா எனக்கு வரலைன்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து நல்ல விஷயத்தையும் போடுறேன், கருத்துள்ள விஷயத்தையும் போடுறேன், கெட்ட விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன், சரியா? அதனாலே நான் பாதி ரீச் ஆகாத காரணம். எனக்கு வந்து வரல அப்படின்னா, நான் வந்து ரீச் ஆகலை அப்படின்னா, நான் இப்படி நல்ல வீடியோ போட்டால் யார் பார்ப்பா? ஆபாசமாக அரைகுறையாக காமெடியாக கிறுக்குத்தனமாக போட்டால் தான் மக்கள் பார்க்குறாங்க. அதே நேரம் எனக்கு யூடியூப்ல வந்து இது வரைக்கும் காசு ஒன்றுமே வரலை, நான் வாங்கினதும் கிடையாது. நான் முழுசாக நம்புறது வந்து பார்த்திங்கன்னா மக்களாகி நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இருந்தால் எனக்கு அந்த அன்பு அந்த சப்போர்ட்டு கிடச்சா போதும், அதுவே எனக்கு கோடி ரூபாய்க்கு மேலே எனக்கு வந்து மதிப்பு மரியாதை. எனக்குன்னு இப்போ யூடியூப்பில் மக்கள் மரியாதை வச்சுருக்காங்க, எனக்கு அதுதான் கிஃப்ட்டு, அதுதான் செல்வாக்கு. நான் வேறு எதுவுமே எதிர்பார்க்கல. நான் பேக்ரவுண்டாக கஷ்டப்பட்டாலும் ஏன் மக்கள், ஏன் அன்பு சொந்தங்கள் இருக்கீங்க, ஏன் சப்ஸ்கிரைபர் அன்பு சொந்தம் இருக்கீங்க, நான் அதை நினைக்கிறேன். அதனால் வந்து எனக்கு இந்த கிஃப்ட்டு கிஃப்ட்டு அது இது எதுவுமே தேவையில்லையா. நான் என் பாட்டுக்கு என் வழியை பார்த்து போய்கிட்டே இருக்கேன், மக்களை ஆகிய உங்களை நம்பி. அதனால் எல்லாருக்கும் பதில் சொல்கிறதுக்கு நான் அவசியம் இல்லை. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.